உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே மிக கடுமையான உழைப்பாளிகள், உழைப்பால் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். நிறைய குடும்பத்துக்காக உதவிகள் செய்யக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அது புரியவே புரியாது. அதனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களே உங்களை எதிர்கேள்வி கேட்டு உங்களை மனதை காயப்படுத்தக்கூடியவர்கள், காயப்படக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். நிறைய உதவிகள் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் தான் முன்னிருந்து எல்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ரிஷபராசி என்பவர்கள் பெறுகிறீர்கள். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான், 9ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன், 10ஆம் இடத்துல சனி பகவான், சூரிய பகவான், 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நிறைய ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா கடந்த காலகட்டத்தில் செலவை மட்டுமே பார்த்த ரிஷபராசி அன்பர்கள் அதிகமாக இருப்பீங்க. தொழிலில் வருமானம் இருக்குது, பட் இருந்தாலும் செலவு என் கையிலேருந்து கண்ட்ரோலே இல்லை, நிறைய செலவு பண்ணிட்டேன், வேலைக்காக தொழிலுக்காக நிறைய செலவு பண்ணிட்டேன், தொழிலில் ஒரு விஷயத்தை பண்ணும்போது நிறைய செலவுகள் தான் வந்துச்சு, அதனால் கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு எனக்கு, அதனாலேயே என்னால் எதுவும் செய்ய முடியலன்னு வருத்தப்படக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசியாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பலம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அதே 10ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கும்பொழுது என்னென்னா தொழில் துறையில் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல் யாரெல்லாம் வந்து நிலம், வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதேமாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட், யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய லெவலில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது நிறைய பணங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக சில பணங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக பெற போகிறீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது அதிர்ஷ்ட யோகம் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. உங்கள் சுயஜாதத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. உங்களுக்கு தசாபத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, பிட்காயின், ஸ்பெகுலேட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய லாபங்கள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. அதேமாதிரி இந்த மாதம் வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் இந்த மாதம் மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் செய்யக்கூடிய மாதம் எப்பவுமே கிடையாது. காரணம் என்ன, உங்கள் ராசியாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் தேடக்கூடிய வேலையில் நல்ல பதவிகள் கிடைக்கும், நல்ல அந்தஸ்து கிடைக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இந்த ரிஷபராசி என்பவர்கள் என்னென்னா, வேலை செய்கிற இடத்துல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நம்ம எந்த தொந்தரவு இல்லாமல் வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். ஆனால் கடந்த காலகட்டத்தில் அது மாதிரி இருந்தாங்கன்னு கேட்டால் வாழ்க்கை இல்லை. ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது நிறைய எதிரிகளுடைய தொல்லைகள். எதிரிகளோட தொல்லைகள்னா வேலை செய்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, உங்களுடைய மேலதிகாரி சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது மேலதிகாரிகள் பெண்களாக இருந்தாங்க, எதிர்பாலினமாக இருந்தாங்க, ஒரு ஆண்கள் ஜாதகமாக இருக்குன்னா பெண்களாக இருந்தால் நிறைய தொந்தரவு கொடுத்துருப்பாங்க. ஒரு பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆண்கள் மேலதிகாரிகளாக இருந்தால் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேலையை விட்டு போகிறதுக்கு என்னென்ன வேலையோ அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. ஒரு டிரான்ஸ்ஃபர் வரலாம், ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு இடம் மாற்றம் அடைக்கலாம், இல்லை ஒரு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரலாம், இல்லை வெளியூர் வாய்ப்புகள் தேடி வரலாம். அதெல்லாம் நீங்கள் இந்த மாதம் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி சுக்கிர பகவான் அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு கலத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்ச பலவோடு இருக்கார். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தால் கூட, நீங்கள் பார்க்காம இருந்தால் கூட 4 பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த பொண்ணு ஜாதகம் அனுப்புகிறேன், அந்த பையன் ஜாதகம் அனுப்புகிறேன், பார்த்து மேட்ச் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் பெற போகிறீங்க. அதே போல் குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்கும்போது அந்த தடைகள்லாம் விலகி நல்ல ஒரு அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு உடலில் எந்த பாதிப்பும் வராது, கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அதில் நல்ல மாற்றங்கள் வந்து குழந்தை பேர் இந்த வருஷம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது.
அதே மாதிரி இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி சூரிய பகவான். அவர் மாத பிற்பகுதியில் 10ஆம் இடத்துல இருந்து உங்கள் 4ஆம் வீட்டையே பார்ப்பார். அப்போ அந்த 4ஆம் வீட்டை பார்க்கும்போது வீடு, வண்டி, வாகனம் யோகம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டியாவது வாங்கணும், ஒரு காராவது வாங்கணும் முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஒரு லோன் கிடச்சிருக்காது, இல்லை ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்து அப்படியே போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் மாறி இப்போ நல்ல அந்த வண்டி வாகன சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அந்த யோகம் உள்ள மாதமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சிகள் செய்யலாம். அதேமாதிரி நான் வீடு கட்டுறேன், எங்கள் வீட்டு மேலேயே வீடு கட்டுறேன், வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், வீடை ரெனோவேட் பண்ணுறேன், அந்த மாதிரி வீடு புதுப்பித்தல், வீடு நீங்கள் கட்டுறதுக்கான ஒரு அற்புதமான இந்த பிப்ரவரி மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் நிறைய முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். இந்த தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது என்னென்ன ஆகும்னா தொழில் நிற்காமல் இருக்கும். முதல்ல உங்களுடைய வருமானங்கள் கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்கலாம். அப்புறம் முதல்ல தொழில் நல்லா இருந்தாவே, தொழில் ஓடிக்கிட்டு இருந்தாவே எப்படி இருக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி அந்த சிறப்பாக தொழில் ஓடக்கூடிய மாதம் இந்த மாதம். நீங்கள் புதுசாக ஆள் சேர்க்கறது, புதுசாக நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறது, புதிய உத்தியோகங்கள் நீங்கள் மாறுறது, அதேமாதிரி புதுசாக நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு, சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா அவங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது சாஃப்ட்வேர், மெடிக்கல், கெமிக்கல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல பண வசதியும் கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அங்கீகாரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. இந்த மாதம் உங்களுக்கான சந்திராஷ்டமம் நாட்கள் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி. உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய நாட்கள் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி. இந்த சந்திராஷ்டம் நாட்கள் 6, 7 சொன்னோம். அந்த நாட்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க, புது விஷயங்களுக்கு எதுவும் போகாதீங்க. இந்த நான் சொன்னக்கூடிய பண வரவு நாளில் 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதிக்கு நீங்கள் பண வரவுகள் சார்ந்த விஷயத்தை நீங்கள் யோசிச்சிங்க, பணம் வர்ற இடத்துல நீங்கள் பணம் வர வேண்டியிருக்கு, எனக்கு வருமானு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதேமாதிரி மகிழ்ச்சி நிறைய இருக்கும். நினைச்ச விஷயத்தை இந்த நாட்களில் கண்டிப்பாக சாதிக்க முடியும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேலே கால பைரவருக்கு ஒரு 9 தீபம் போட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. மொத்தத்தில் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே உங்கள் ராசிக்கான பொது பலன்கள் தான். உங்களுடைய தசாபுத்தியை ஒரு வாட்டி பார்த்துக்குங்க, உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கிரக நிலையும் பார்த்துக்குங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். அதுமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். இல்லை சார் கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தசாபதி விவரங்களுடன் அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரம் போன்ற டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நோட்டையும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடம் விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.